இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சிறகடிக்க ஆசை சீரியல்ல இப்போ விறுவிறுப்போட உச்சமா கதைக்களம் ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்கு. ரோகிணி ஏதோ பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கண்டுபிடிக்கிற முயற்சியில முத்து இறங்கிட்டாரு. இப்போ அவர் குடும்பமா மலேசியா போகலாம் அப்படின்னு வெடிகுண்ட போட ரோகிணி செம கடுப்புல இருக்காங்க. ஆனா அந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்க தன்னோட அப்பாவே இறந்துட்டாரு அப்படின்னு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. சீரியல்ல விறுவிறுப்போட உச்சமா கதைக்களம் போக சிறகடிக்க ஆசை சீரியல் நடிகைகள் ஒரு ஹிட் பாடலுக்கு குத்தாட்டம் போட்டிருக்காங்க. அஜித்தோட விடாமுயற்சி சவடிக்கா பாடலுக்கு குத்தாட்டம் போட்டிருக்காங்க. அந்த வீடியோ வெளியாக ரசிகர்கள் லைக்குகளை குவிச்சிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.